பிரியமானவர்களே, ஆண்டவரும் அருமை இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே மற்றும் நல்ல காலை பொழுதிலே உங்களை சந்திப்பதிலே நான் அதிகமாய் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் முழுவதுமாக நீங்கள் செய்கிற எல்லா காரியத்திலேயும் கர்த்தருடைய கரம் உங்களோடு கூட இருந்து உங்களை நடத்துவதாக. சங்கீதம் 118ஆம் சங்கீதம் 8ஆம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது: மனுஷன் மேல் நம்பிக்கை வைப்பதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாயிருப்பதே நலம். மனுஷன் மேல் நம்பிக்கை வைப்பதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாயிருப்பது நலம் என்று சொல்லி நாம் இந்த இடத்துல வாசிக்கிறோம். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த இடத்துல ரெண்டு விதமான நம்பிக்கையை குறித்து நாம் பார்க்கிறோம். முதலாவது ஒருவர் மனுஷன் மேல் வைக்கக்கூடிய நம்பிக்கை. ரெண்டாவது ஒருவர் கர்த்தர் மேல் வைக்கக்கூடிய நம்பிக்கை. கர்த்தர் மேல் பற்றுதலாக இருப்பது என்று சொன்னால் அவர் மேல் நாம் வைக்கிறதான நம்பிக்கை குறிக்கிறது. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த ரெண்டு நம்பிக்கை குறித்து இன்றைக்கு நாம் தியானிக்க போகிறோம். ஆபிரகாமை குறித்து நாம் ஆதியாகம புஸ்தகம் 16ஆம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். அப்பொழுது அவர் ஆபிரகாமாய் மாறவில்லை, ஆபிராமாய் தான் இருக்கிறார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் அவரை ஊர் என்கிறதான அந்த இடத்திலிருந்து அவர் புறப்பட பண்ணுகிறார். கர்த்தர் சொல்லுகிறார் ஆதியாகமம் 12ஆம் அதிகாரத்துல, நீ உன்னுடைய தேசத்தை உன் தகப்பன் வீட்டை விட்டு நான் உனக்கு காண்பிக்கிற தேசத்துக்கு நீ போ, நான் உன்னை பெரிய ஜாதியாக்குவேன்னு சொல்லி ஆண்டவர் சொல்லிவிட்டார். இப்போ என்ன நடக்குது? அவருக்கு பிள்ளை இல்லை, அவருடைய மனைவிக்கும் அவருக்கும் வயதாகிவிட்டது. இப்பொழுது ஆதியாகமம் 16ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்திலே சாராய் சொல்லுகிறார், அவருடைய மனைவியாகிய சாராய் சொல்லுகிறார், கர்த்தர் எனக்கு பிள்ளைய கொடுக்கல, கர்த்தர் வந்து என் கர்ப்பத்தை அடைச்சிருக்கிறாரு, அதனால நீர் என்னுடைய அடிமை பெண்ணை, நீர் என்னுடைய அடிமை பெண்ணோடு கூட நீங்க சேருங்க என்று சொல்லி அந்த இடத்துல சொல்லுகிறார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, வசனம் சொல்லுகிறது, அந்த 2ஆம் வசனம் ஆதியாகமம் 16 என்று சொல்லுகிறார், ஆபிராம் தன் மனைவியாகிய சாராயின் வார்த்தைக்கு செவி கொடுத்தான். கர்த்தர் சொல்லுகிறான், நான் உன்னை பெரிய ஜாதி ஆக்குவேன் என்று சொல்லி. ஆனால் இந்த சாராய் அம்மா, இந்த மனுஷி சொல்லுகிறாங்க, நமக்கு இனி பிள்ளை பிறக்காது, எனக்கு பிள்ளை பிறக்காது, நாங்க என்னுடைய அடிமை பெண்ணோட நீங்க சேருங்க என்று சொல்லி சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஆனால் ஆண்டவர் சொல்லிவிட்டார், நான் உன்னை பெரிய ஜாதி ஆக்குவேன்னு சொல்லி. அன்பார்ந்த பிள்ளை, கர்த்தராலே எல்லாவற்றையும் செய்ய முடியும், கர்த்தர் எல்லாவற்றையும் செய்ய வல்லவர் என்பதை அன்பார்ந்த பிள்ளைகளை ஆபிரகாம் அந்த இடத்துல விசுவாசித்திருந்தும் அவர் என்ன செய்தார் என்று சொன்னால், மனுஷனுடைய வார்த்தையை கேட்கும்படிக்கு நிர்பந்திக்கப்படுகிறார் தன்னுடைய மனைவினாலே. இப்போ இனியெல்லாம் வந்து என்னால பிள்ளை பெற முடியாது, நடக்காது என்று சொல்லி அவருடைய மனைவியை சொல்லுகிறதை பார்க்கிறோம். இப்போ அவருக்கு ஒரு சோதனை. அந்த சோதனையிலே அவர் எந்த பக்கம் சாய்கிறார் என்று சொல்லி, மனுஷன் மீது அவருடைய நம்பிக்கை போகிறதா அல்லது கர்த்தருக்காக அவர் காத்து கொண்டிருக்கிறாரா, கர்த்தர் மீது அவருடைய நம்பிக்கை போகிறார் என்று சொல்லி அந்த இடத்துல ஆபிரகாம் என்ன செய்திருப்பான்னு சொன்னால், கர்த்தர் சொன்ன வாக்குத்தத்தம் ஒருவேளை என்னுடைய மனைவி சொல்லுகிறது போல ஆகார் மூலமாய் நிறைவேறுமோ என்று சொல்லி அவர் நினைத்திருக்க வாய்ப்பு இருக்கிறது. அன்பானதுடைய பிள்ளைகளே, நம்முடைய ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில கூட சில நேரத்துல கர்த்தர் சொல்லாத ஒரு மனுஷன், கர்த்தர் சொல்லாத ஒரு காரியத்தை நாம் இதுதான் கர்த்தருடைய சித்தமா இருக்கும் என்று சொல்லி தவறாய் புரிந்து கொண்டு அதை செய்யும் பொழுது அது கர்த்தருடைய சித்தத்துக்கு நாம் செயல்படாதபடிக்கு அது ஒரு பெரிய ஒரு முட்டுக்கட்டையாய் மாறிவிடும். இப்போ என்ன சொல்லப்படுகிறது? கர்த்தர் ஆபிரகாம் பார்த்து சொல்லுகிறார், நான் உன் சந்ததி ஆசீர்வதிப்பேன், பெரிய ஜாதியாக்குன்னு சொல்லி. அந்த இடத்துல அன்பான சாராய் கொடுத்ததான ஒரு சின்ன ஆலோசனை ஆபிராம் மூலமாக ஒரு துஷ்ட சந்ததி இந்த உலகத்திலே உண்டானதுன்னு சொல்லி நாம் வாசிக்கிறோம். அவன் துஷ்ட மனுஷன் என்று சொல்லி பரிசுத்த வேதாகமத்திலே நாம் வாசிக்கிறோம். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, யாரையும் குற்றப்படுத்தும்படி அந்த வார்த்தையை சொல்லவில்லை. பரிசுத்த வேதாகமத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை குறித்து தான் நான் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறேன். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, பின் நாட்களிலே ஈசாக்குடைய சந்ததியாருக்கும் இந்த இஸ்மவேலுடைய சந்ததியார் எந்த அளவுக்கு தொல்லை கொடுத்தார்கள் என்று சொல்லி நாம் அறிந்திருக்கிறோம். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஒருவேளை ஆபிரகாம் அந்த இடத்துல கர்த்தரை மட்டும் சார்ந்து கொண்டிருப்பார் என்று சொன்னால் இத்தனை பிரச்சனைகளும் வந்திருக்க வாய்ப்பே இல்லை. அன்பான தேவனுடைய குடும்பத்துல குழப்பம் வருகிறது. இஸ்மவேல் ஈசாக்கை பரியாசம் பண்ணினான் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். இதுக்கெல்லாம் காரணம் என்ன? அதன் பிறகு ஆகாரையும் அவருடைய மகனையும் அவர் வீட்டை விட்டு அனுப்ப வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. இதெல்லாம் காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, கர்த்தருக்காக சில நேரத்துல காத்திருக்க முடியாமல் நாம் மனுஷனுடைய நிர்பந்தத்திற்கு நாம் செவிசாய்க்கிறோம். மனுஷனுடைய நிர்பந்தத்திற்கு நாம் கீழ்ப்படுகிறோம். அது நிமித்தமாய் அது ஒன்றும் இல்லாமல் இருப்பது போல தோன்றலாம், ஆனால் அது பின்னாட்கள் நமக்கு ஒரு பெரிய பிரச்சனையா மாறிடும். சில நேரத்துல சில ஆசீர்வாதங்களை ஆண்டவர் வாக்கு பண்ணி இருப்பாரு. அந்த வாக்குத்தத்தம் நிறைவேற தாமதம் ஆகும் பொழுது நாம் என்ன செய்கிறோம்? ஒருவேளை கர்த்தர் இப்படி செய்வாரோ, இந்த மனுஷன் மூலமா செய்வாரோ, அந்த மனுஷன் மூலமா செய்வாரோன்னு சொல்லி நாமே தேவ சித்தத்தை தவறாய் புரிந்து கொண்டு தேவனுடைய சித்தத்துல இல்லாத சில மனுஷர்களுக்கு நம்முடைய வாழ்க்கையில இடம் கொடுத்து அன்பான தேவனுடைய பிள்ளை பெரிய பிரச்சனைக்கு நாமே உள்ளாகிறோம். எனவே அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் ஒரு காரியத்தை சொல்லுவார் என்று சொன்னால் அதை குறித்து மீண்டும் கர்த்தர் நமக்கு சொல்லுகிற வரைக்கும், அல்லது கர்த்தரே நமக்கு நம்முடைய காரியத்தை செய்கிற வரைக்கும், கர்த்தரே அவருடைய ஆசீர்வாதத்தை கொடுக்கிற வரைக்கும் நாம் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் கர்த்தரை மட்டுமே சார்ந்து கொள்ள வேண்டியது நமக்கு மிகவும் அவசியமா இருக்கிறது. எனவேதான் வசனம் சொல்லுகிறது, மனுஷன் மேல் நம்பிக்கை வைப்பதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாய் இருப்பது நலம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் யாருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கிறோம்? மனுஷனுடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கிறோமா அல்லது கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கிறோமா என்பதை நாம் யோசித்து பார்க்க வேண்டும். அதன் பிறகு அந்த பிரச்சனையை கர்த்தர் தீர்த்து வைத்தார், நான் இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அந்த இஸ்மவேல் அவருடைய பிள்ளைகள் எந்த அளவுக்கு வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதான சந்ததியாருக்கு விரோதமாய் செயல்பட்டார்கள் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். எனவே எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் என்ன நடந்தாலும் எது வந்தாலும் பரவாயில்ல, நாம் கர்த்தர் பேரிலே நாம் பற்றுதலாய் இருப்போமாக. கர்த்தருடைய வார்த்தை மட்டும் நாம் சார்ந்து கொள்வோமாக.
மனுஷர்கள் என்ன ஆலோசனை கொடுத்தாலும் அந்த ஆலோசனைகள் கர்த்தருக்கு சித்தமானதுதானா, இந்த ஆலோசனை கர்த்தரால் வருகிறதா என்பதை நாம் யோசித்து பார்த்து, நாம் ஜெபித்து, கர்த்தரிடத்தில் விசாரித்து நாம் செய்யும் பொழுது நிச்சயமாய் நாம் ஆசீர்வதிக்கப்படுவோம். ஜெபிப்போமா? ஆண்டவரே, நான் உம்மை மட்டும் ஆண்டவர் சார்ந்து கொள்ள, உமக்கு மட்டும் செவிசாய்க்க எனக்கு உதவி செய்யும் ஆண்டவரே என்று சொல்லி கேட்போமா? ஜெபிப்போம். பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஐயா. இம்மட்டுமாக இந்த வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிக்கும்படியா ஜெபிக்கிறேன். மனுஷன் மேல் நம்பிக்கை வைப்பதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாய் இருப்பது நலம் என்ற வார்த்தையின்படி ஆண்டவரே, நாங்கள் மனுஷனுடைய வார்த்தைகளுக்கு அல்ல ஆண்டவரே, அப்பா ஆண்டவர், உமக்கு சித்தமில்லாத ஆலோசனைகளை கொடுக்கிற மனுஷனுடைய வார்த்தைகளுக்கு அல்ல ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைகளுக்கு மட்டும் நாங்கள் செவி கொடுக்க எங்களுக்கு உதவி செய்வீராக. தகப்பனே, என்ன ஆண்டவரே ஆனாலும் தாமதித்தாலும் உம்முடைய வார்த்தைகளை நீர் நிறைவேற்ற வல்லவர் என்பதை ஆண்டவரே நாங்கள் விசுவாசித்து உம்முடைய வார்த்தையை நீர் ஆண்டவரே செய்கிற வரைக்கும், நீர் வாக்குத்தத்தம் பண்ணினதை நடப்பிக்கிற வரைக்கும் நாங்கள் காத்திருக்கக்கூடிய அந்த கிருபை தருவீராக. ஆண்டவரே, உம்மேலே நாங்கள் பற்றுதலாக இருக்க கர்த்தர் நீர் கிருபை தருவீராக. இந்த நாள் முழுவதுமாய் உம்முடைய பிள்ளைகள் செய்கிற எல்லா காரியத்திலையும் உம்முடைய கரம் கூட இருந்து நடத்தட்டும் என்று இயேசு நாமத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதா. ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Praise the Lord, praise the Lord.